வணக்கம் அவர்களே. பிரான்சில் நடந்த ஒரு முக்கியமான செய்தி அண்மை காலமாக தெரியும். இந்த புலம்பெயர்தல் சம்பந்தமாக பிரான்சின் தேசியவாதிகள் சரி பிரெஞ்சுக்காரங்கள் எல்லாருமே வந்து முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்துக் கொண்டிருப்பார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த புலம்பெயர்ந்து வாரவர்கள் வந்து தங்களோட பிரெஞ்சு பெண்களை வந்து சீரழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நடக்குதா இல்லையன்றதை தாண்டி இந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் என்ற ஒரு மாவட்டத்தில் இந்த செய்தி, பாரிஸை தாண்டி ஒரு மாவட்டத்தில் இந்த செய்தி நடைபெற்றிருக்கின்றது. 20 வயதுக்கு 30 வயதுக்கு இடைப்பட்ட 7 ஆண்கள் சேர்ந்து ஒரு 12 வயது பாடசாலை மாணவியை வந்து சீரழித்திருக்கிறார்கள். இந்த செய்தி இப்பதான் வெளியில வந்து 7 பேருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அந்த வழக்கிலையும் ஆரம்பத்தில் வந்து பொய்யான சில தகவல்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து 12 இல்லை 16 வயசு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா தாங்கள் வந்து தப்புறதுக்காண்டி. காரணம், பிரான்ஸ் சட்டங்களின்படி வந்து 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் அந்த மைனர் என்று சொல்லி அதுக்கும் கீழே இந்த பிரச்சனை வரைக்கும் தான் அவைக்கு வந்து அதிகபட்ச தண்டனை கிடைக்கிறதுடைய வாய்ப்பு இருப்பதால அதை 16 வயசுன்னு சொல்லி ஆரம்பத்தில் அந்த ஜோடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ எல்லாமே பிடிக்கப்பட்டு 7 பேருமே ஜெயிலில் இருக்கணும். 7 ஆண்களுமே வந்து பிரெஞ்சுக்காரங்கள் தான். ஒருத்தருமே புலம்பெயர்ந்ததோ இல்லை கருப்போ வேறு ஒருத்தரும் இல்லை. இந்த பெண் எல்லாருமே அந்த பெண்ணும் பாதிக்கப்பட்ட பெண்ணும் பிரெஞ்சுக்காரங்கள் தான். இந்த சம்பவம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றது. இப்போ ஒருக்கா நடைபெற்றதை தாண்டி தொடர்ச்சியாக அந்த பெண் வந்து அந்த 7 பேராலும் மாறி மாறி வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த 12 வயது பெண் வந்து ஒரு பாடசாலை மாணவி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில அவர்கள் 7 பேர் கைது செய்யப்பட்டு அதுல 3 பேருக்கு எதிராக வந்து சீரியஸான குற்றங்கள், அதாவது அவர்கள் தான் அதிகபட்சமான, அதாவது A1 A2 அந்த மாதிரி முதல் நில குற்றவாளிகள் அப்படின்ற இதில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்ற 4 பேருக்குமே வந்தும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் இதுக்கு ஏன் இதுக்குள்ள இவியல் இழுக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த தேசியவாதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், தங்கண்டாக்கள் எல்லாம் சரி மற்றவன் தான், அதாவது தங்கண்ட புள்ளிகளை மறைக்கிறதுக்காண்டி இல்லை தங்கண்ட சமூகம் நடக்கிற பிரச்சனைகளை இதுன்றதுக்காண்டி புலம்பெயர்ந்தவங்க கருப்பா இருக்கிறவங்க அவங்க தான் குற்றவாளிகள், அவங்க தான் எல்லா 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 பிரச்சனையும் அவங்களுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அது உண்மை இல்லை. எல்லாருக்குள்ளேயும் எல்லா பிரச்சனை படுறவங்களும் இருக்கிறாங்க. தேசியவாதிகளையும் பிரச்சனை படுறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி புலம்பெயர்ந்தவங்களையும் பிரச்சனை படுறவங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அப்ப அதை இதண்டாமல் ஒரு பக்கமா, அதாவது என்ன புலம்பெயர்ந்தோர் எல்லோருமே பிரச்சனைக்குரிய ஆட்கள் இல்லை, அவைக்கு படிப்பறிவு இல்லை, அவைக்கு அவ்வளவுக்கு அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி பொதுமைப்படுத்தி எதிர்க்கிறதோ இல்லை வெறுப்பை இதுன்றது வந்து உண்மையில அவைக்கு தான் உண்மையில அழிவு. ஏன்னு சொல்லி சொன்னா, இவ புலம்பெயர்ந்தவங்களை பார்த்து வயிறு இருக்கிற நேரத்துல அவன் வளர்ந்து வந்துடுவான் ஒன்று. ரெண்டாவது, இவன் யாரை நம்பினவனோ அந்த வெள்ளைக்காரங்களே தங்கண்ட சமூகத்தை அழிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சேர்ந்து அழிச்சிருவாங்களேன்னு சொன்னா இவன் கவனம் வேறு ஒரு தான் இருக்குது, சரியான இடத்துல இல்லை. அப்ப இது ஒரு முக்கியமான தகவல் நினைக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட உங்கண்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.